நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு அண்மையில் நியமிக்கப்பட்ட 4 நியமன எம்பிக்கள் பதவியேற்றுக் கொண்டனர். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளர் ஹரிஷ்வரதன் ஸ்ரீங்களா, வரலாற்று ஆய்வாளர் மீனாட்சி ஜெயின், கேரளாவை சேர்ந்த சதானந்தன் மாஸ்டர் மற்றும் மூத்த வழக்கறிஞர் உஜ்வல் நிகம் ஆகியோர் மாநிலங்களவை நியமன எம்பிக்களாக பதவியேற்றுக் கொண்டனர். மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நாட்டின் ராணுவ வலிமையை கண்டு உலக நாடுகளே வியந்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரை முன்னிட்டு நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர், சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இந்திய மூவர்ண கொடியை ஏற்றுவது ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிகுந்த பெருமை அளிக்கும் தருணம் என்று தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்திய ராணுவத்தால் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு 100% அடையப்பட்டதாகவும், பயங்கரவாத எஜமானர்களின் வீடுகள் 22 நிமிடங்களில் தரைமட்டமாக்கப்பட்டதாகவும் கூறினார். இந்திய ராணுவத்தின் திறன் உலகின் கவனத்தை ஈர்த்ததாகவும் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் பல மாவட்டங்கள் நக்சலைட் பாதிப்பிலிருந்து விடுபட்டுள்ளதாகவும், சிவப்பு வழித்தடங்கள் பசுமை வளர்ச்சி மண்டலங்களாக மாறி வருவதாகவும் பிரதமர் கூறினார். நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெற அனைத்துக் கட்சி உறுப்பினர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்தார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.